ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த புத்தாண்டு உள்ளுணர்வு மற்றும் ஆன்மீக வளர்ச்சி அதிகரிக்கும் ஆண்டாக அமையப்போகிறது. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் சூழல் உருவாகியுள்ளது. அன்பு, பொறுமை, கடின உழைப்பு ஆகியவற்றை மூலதனமாக கொண்ட நீங்கள் 2026ஆம் ஆண்டில் சந்திக்க போகும் மாற்றங்கள் இதோ. ஏழரை சனி. சனி பகவான் உங்கள் ராசியிலேயே முதல் வீட்டில் சஞ்சரிப்பதால் இது ஏழரை சனியின் மைய பகுதியாக கருதப்படுகிறது. இதனால் உடல் சோர்வு, சோம்பல் மற்றும் வாயு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் ஜூன் மாதம் வரை 4ஆம் வீட்டிலும் அதன் பின் 5ஆம் வீட்டிற்கும் மாறுவதால் ஒரு கவசம் போல உங்களை பாதுகாப்பார். வாத தோஷம் மற்றும் வயிறு கோளாறுகளை தவிர்க்க முறையான உணவு பழக்கத்தை கடைபிடியுங்கள். யோகா மற்றும் தியானம் மன அமைதிக்கு உதவும். உடல்நிலை காரணமாக சில நேரங்களில் படிப்பில் மந்த நிலை ஏற்படலாம். ஆனால் குருவின் பார்வை உங்களுக்கு ஒரு பிடிமானத்தை கொடுக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கும் போட்டித் தேர்வுகளுக்கும் தயாராகுபவர்களுக்கும் சாதகமான முடிவுகள் வரும். உடல் ஆரோக்கியத்தை சீராக வைத்திருந்தால் மட்டுமே கல்வியில் சாதிக்க முடியும். சனி பகவானின் பார்வையால் தொழிலில் சில நேரங்களில் தேக்க நிலை அல்லது மந்தமான சூழல் நிலவலாம். வேலையில் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்கள் அல்லது பெரிய முதலீடு செய்ய நினைப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பேராசை வார்த்தைகளை நம்பி புதிய சோதனைகளில் ஈடுபடாதீர்கள். கேது 6இல் இருப்பதால் வேலையில் உங்களின் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இருக்கும். ஆனால் மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது உங்கள் வளர்ச்சிக்கு நல்லது. செல்வத்தின் காரகனான குரு பகவான் ஜூன் மாதம் வரை உங்களுக்கு அற்புதமான நிதி வாய்ப்புகளை தருவார். வருமானம் சீராக இருக்கும். வரவு இருக்கும்போதே எதிர்காலத்திற்காக சேமிக்க தொடங்குங்கள். ஆடம்பர செலவுகளை குறைப்பது அவசியம். சனி 1இல் இருப்பதால் தேவையற்ற செலவுகள் வர வாய்ப்புள்ளது. அதை திட்டமிட்டு தவிர்க்கவும். வியாழக்கிழமை தோறும் சிவபெருமானை மனதார வழிபடுவது 2025இல் இருந்த பிரச்சனைகள் நீக்கி 2026இல் வெற்றியை தரும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் தென்னாடுடைய சிவனை போற்று என்ற மந்திரத்தை 3 முறை கமெண்டில் பதிவிடவும். ஒரு பிரார்த்தனையை மனதில் நினைத்து கொண்டு பதிவிடுங்கள். அது சிவபெருமானின் அருளால் விரைவில் நிறைவேற எங்களது வாழ்த்துக்கள். உங்கள் ராசி அதிபதி குருவின் பலம் மற்றும் சனியின் பாதிப்பை குறைக்க தனிப்பட்ட ஜாதகத்தை கணிக்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளலாம். மீனராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து துணிச்சலுடனும் செயல்பட்டால் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் அல்லது உறவினர்கள் மீன ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து ஆன்மீக தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.